இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 310. உலகமேவிய அன்பின் புனித நடைமுறை பற்றி சேசு பேசுகிறார். இன்று முந்தைய அத்தியாயம் சம்பவம் நடந்த நாள் என்று எனக்கு தெரிகிறது. ஏனென்றால் ராயப்பர் நாசரேத்து வீட்டில் உணவு மேஜையில் தான் இருக்கிறார். சாப்பாடு ஏறக்குறைய முடிந்துவிட்டது. சிந்திகை எழுந்து சில ஆப்பிள்கள், பருப்புக்கள், திராட்சை வாதுமைகளை எடுத்து வைக்கிறாள். அதோடு ரா உணவு முடிகிறது. மாலை வேளை விளக்குகள் ஏற்கனவே ஏற்றப்பட்டுள்ளன. அவர்கள் விளக்குகளை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சிந்திகை பழங்களை கொண்டு வருகிறாள். ராயப்பர் சொல்கிறார், இவ்வருடம் நாம் கூடுதலாக ஒரு விளக்கை ஏற்றுவோம். மகனே மார்ஜியம், கூடுதல் உனக்காக. நீ இங்கே இருந்தாலும் உனக்காக அந்த விளக்கை ஏற்றுவோம். ஒரு சிறுவனுக்காக ஒரு விளக்கை ஏற்றுவது இது முதல் முறை அல்ல. சீமோன் இதை கேட்டு மனம் நெகிழ்ந்தால், நீர் மட்டும் அங்கிருந்தால் அது அதிக நன்றாயிருக்கும் என்கிறார். அப்போது மாதா சொல்கிறார்கள், சீமோன், போன வருஷம் என் குமாரன் தூரத்தில் இருந்ததால் நான் துயரமடைந்தேன். என்னோடு அல்பேஸ் மேரியும் சலோமேயும் சீமோனின் மேரி கொரியோத்தில் அவள் வீட்டிலும் தோமையின் தாயும் இருந்தார்கள். ஓ யூதாசின் தாய், இவ்வருஷம் அவள் மகன் அவளுடன் இருப்பார். ஆனால் அவள் கூடுதல் மகிழ்ச்சியுடன் இருப்பாள் என்று நான் நினைக்கவில்லை. பரவாயில்லை, நாங்கள் லாசர் வீட்டில் இருந்தோம். எத்தனை விளக்குகள்! அது தங்கமும் நெருப்பும் சேர்ந்த வானம் போல் இருந்தது. லாசருக்கு இந்த வருஷம் அவர் சகோதரி இருக்கிறாள். ஆயினும் உண்மையாக சொன்னால் நீங்கள் அங்கு இல்லாததால் துயரப்படுவார்கள். அடுத்த வருஷம் நாம் எங்கே இருப்போம்? நான் வெகு தொலைவில் இருப்பேன் என்று மெல்ல சொல்கிறார் என்றோர் அருள். அருள் அருகில் இருக்கிற ராயப்பர் அவரை திரும்பி பார்த்து ஏதோ சொல்ல போனவர் சேசுவின் அர்த்தமுள்ள ஒரு பார்வையால் தன்னையே கட்டுப்படுத்தி கொள்கிறார். மார்ஜியம் கேட்கிறான், நீங்கள் எங்கே இருப்பீர்கள் என்று. ஆண்டவருடைய இரக்கத்தால் நான் அப்ரஹாமின் மடியில் இருப்பேன் என்று நம்புகிறேன் என்கிறார் என்றோர் அருள். ஓ, நீங்கள் சாக விரும்புகிறீர்களா? நீங்கள் சுவிசேஷத்தை போதிக்க விரும்பவில்லையா? அதற்கு முன் சாக உங்களுக்கு கஷ்டமா இல்லையா? ஆண்டவருடைய வார்த்தையை புனிதமான உதடுகள் தான் பிரசங்கிக்க வேண்டும். அதை கேட்கவும் கேட்டு அதனால் என்னையே ரட்சித்து கொள்ளவும் அவர் அனுமதிப்பதே ஒரு பெரிய கருணையாகும். எனக்கு ஒரு விருப்பம் இருந்தது, ஆனால் அது அதிகம் பிந்திவிட்டது. அப்போது சேசு, அப்படியும் நீ போதிப்பாய். ஏற்கனவே நீ அதை செய்திருக்கிறாய். ஜனங்களின் கவனத்தை இழுக்கும் அளவிற்கு அது இருந்தது. ஆதலால் சுவிசேஷத்தை போதிக்க நீ பயணங்கள் செய்யாவிட்டாலும் போதிக்கும் சீடன் என்றே அழைக்கப்படுவாய். மறுவாழ்வில் என் வேத போதகர்களுக்குரிய வெகுமானத்தையும் பெற்றுக்கொள்வாய். ஆண்டவரே, உம்முடைய வாக்குறுதி என்னை மரணத்தை விரும்பச் செய்கிறது. வாழ்வின் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு கண்ணியை மறைத்து வைத்திருக்கக்கூடும். நான் பலவீனமாயிருப்பதால் அதை என்னால் மேற்கொள்ள முடியாமல் போகலாம். நான் செய்துள்ளவைகளை வைத்து சர்வேஸ்வரன் திருப்தி அடைவாராகில் அதுவே பெரிய தயவாகும். அதை நான் வாழ்த்த வேண்டுமே. இதோ நான் உனக்கு சொல்கிறேன், மரணம் அநேகருக்கு ஒரு தயால கருணையாய் இருக்கும். ஏனென்றால் அது பாதாளத்திலிருந்து, அதாவது லிம்போவிலிருந்து விடுபடும் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் இணைக்கப்பட்டிருக்கும். கவனமாய் கேட்டுக்கொண்டிருந்த தீவிர சீமோன் கேட்கிறார், வருகிற வருஷங்களிலே நாம் எங்கே இருப்போம் ஆண்டவரே? நித்திய பிதாவுக்கு பிரியமான இடத்தில் இருப்போம். நாம் வாழ்கிற இந்த நேரத்தை பற்றியே நமக்கு நிச்சயமில்லாமல் இருக்கும்போது, இந்த நேரத்தின் முடிவிற்கே நாம் வருவோமா என்று தெரியாத போது எங்கோ இருக்கிற எதிர்காலத்தை பற்றி அறிய விரும்புகிறாயா? எப்படியும் வருங்காலத்தில் எங்கே பிரதிஷ்டை பண்டிகையை கொண்டாடினாலும் அதை நீங்கள் சர்வேஸ்வரனின் சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக செய்தால் அது போதும். அது எப்போதும் புனித கொண்டாட்டமாகவே இருக்கும். நீங்கள் கொண்டாடினாலா? உம்மை பற்றி என்ன என்கிறார் ராயப்பர். நான் நேசிப்பவர்கள் எங்கே இருப்பார்களோ அங்கே நான் எப்போதும் இருப்பேன். மாதா ஒன்றும் பேசவில்லை. அவர்களின் பார்வை சேசுவின் முகத்தை ஆராய்ந்த வண்ணமே இருக்கிறது. அப்போது மார்ஜியமின் குரல் அவர்களுடைய கவனத்தை திருப்புகிறது. அம்மா, அந்த தேன் பணியங்களை நீங்கள் உணவு மேஜை மேல் எடுத்து வைக்கவில்லையே. சேசுவுக்கு அது பிரியமானது. அருளுடைய தொண்டைக்கும் அது நல்லது. என் அப்பாவுக்கும் அது பிடிக்குமே. உனக்கும் பிடிக்கும் தானே என்கிறார் ராயப்பர். என்னை பொறுத்தவரையிலும் அவை இல்லை. நான் வாக்கு கொடுத்திருக்கிறேன் மார்ஜியம். அதனால் தான் நான் அதை மேஜை மேல் எடுத்து வைக்கவில்லை என்று மாதா அவனை சீராட்டுகிறார்கள். அவன் மாதாவுக்கும் சிந்திகைக்கும் இடையில் இருக்கிறான். சிந்திகை மேஜையின் ஒருபுறம் 4 ஆண்களும் மறுபுறமும் இருக்கிறார்கள். இல்லை அம்மா, அவைகளை கொண்டு வாருங்கள், நானே எல்லோருக்கும் பரிமாறுவேன். சிந்திகை ஒரு விளக்கை எடுத்துக்கொண்டு போய் தேன் பணியங்களை எடுத்து வருகிறாள். மார்ஜியம் தட்டை வாங்கி எல்லோருக்கும் கொடுக்கிறான். சேசுவுக்கு அழகிய மிக நன்றாக பொங்கியுள்ள பொன்னிறமானதை கொடுக்கிறான். அடுத்த நல்ல பணியம் மாதாவுக்கு, அடுத்து ராயப்பருக்கும் தீவிர சீமோனுக்கும் சிந்திகைக்கும். எண்டோர் அருளுக்கு கொடுக்கும் முன் மார்ஜியம் நோயுற்ற அவர் பக்கத்தில் போய், என் பங்கையும் உங்கள் பங்கையும் சேர்த்து உங்களுக்கு தருகிறேன் ஒரு முத்தத்துடன், நீங்கள் எனக்கு கற்றுத்தருகிறவற்றிற்கு நன்றியாக என்று சொல்கிறான். சொல்லிவிட்டு மேஜை நடுவில் தட்டை வைத்துவிட்டு தீர்மானமாய் கைகளை மடக்கிக் கொள்கிறான். அவன் ஒன்றும் சாப்பிடாததால் ராயப்பர், இந்த ருசியான பலகாரம் வீணாக போகச் செய்கிறாய், நீ கொஞ்சமாவது சாப்பிடலாம் அல்லவா? என் பங்கில் கொஞ்சம் எடுத்துக்கொள், நீ கூடுதல் கஷ்டப்படுகிறாய். சேசு இதை உனக்கு அனுமதிப்பார் என்று சொல்கிறார். நான் கஷ்டப்படாவிட்டால் அப்பா எனக்கு ஒரு பலனும் கிடைக்காதே. நான் இந்த பரித்தியாகத்தை ஏன் எடுத்தேன் என்றால் இதனால் எனக்கு கஷ்டம் வரும் என்று எனக்கு தெரியும். பாருங்கள், இந்த தியாகத்தை நான் செய்த பிறகு நான் எவ்வளவோ மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நானே தேனினால் செய்யப்பட்டவனைப் போல் இருக்கிறேன். எல்லாவற்றிலும் அந்த சுவை எனக்கு தெரிகிறது. நான் சுவாசிக்கும் காற்றில் கூட அது இருப்பது போல் இருக்கிறது. அதாவது உனக்கு அது வேண்டுமென்று நீ உன் உயிரையே விடுகிறாய். இல்லை அப்பா, அது ஏனென்றால் கடவுள் என்னிடம் இப்படி கூறுகிறார், மகனே, நீ சரியான காரியம் செய்திருக்கிறாய் என்று. நீ இந்த பரித்தியாகத்தை செய்யாதிருந்தாலும் கூட ஆண்டவர் உன்னை திருப்திப்படுத்தி இருப்பார். உன்னை அப்படி அவர் நேசிக்கிறார். உண்மைதான். ஆனால் அவர் என்னை நேசிப்பதை நான் ஒரு சாக்காக வைப்பது சரியல்ல. எப்படி இருந்தாலும் ஒரு சிறு பாத்திரம் தண்ணீர் அவர் நாமத்திற்காக நாம் கொடுத்தாலும் மோட்சத்தில் அதற்கான சம்பாவனை உண்டு என்று அவர் கூறியிருக்கிறார். அவர் பெயரால் மற்றவர்களுக்கும் கொஞ்சம் தண்ணீர் கொடுப்பது பெரிதானதென்றால் ஒரு சகோதரனின் அன்பிற்காக தேன் பணியத்தையோ தேனையோ விட்டு விடுவதும் பெரிதாக இருக்கும் தானே.
ஆண்டவரே, நான் சொல்வது தவறா? இல்லை, நீ ஞானமாக பேசியிருக்கிறாய். உண்மைதான். உன்னுடைய பரித்தியாகம் இல்லாமல் நீ சின்ன ராக்கேலுக்கு கேட்டதை நான் கொடுத்திருக்க முடியும். அது ஒரு நல்ல காரியமே. என் இருதயமும் அதை விரும்பியது. ஆனால் நீ அதை செய்ய எனக்கு உதவியதால் நான் அதிக மகிழ்ச்சியுடன் செய்தேன். நம் சகோதரர்களை நாம் நேசிக்கிற நேசம் மனித உபாயங்களுக்கும் அளவுகளுக்கும் கட்டுப்பட்டதல்ல. அது அதிக உயர்வான எல்லைகளை எட்டுகிறது. அந்த நேசம் உத்தமமாய் இருந்தால் அது உண்மையிலேயே சர்வேசனுடைய அரியாசனத்தை தொட்டு அவருடைய அளவில்லா அன்புடனும் தாராளத்துடனும் கலந்து விடுகிறது. அச்சிஷ்டவர்களின் சமுதித பிரயோஜனம் என்பது இந்த இடைவிடாத செயல்பாடுதான். சர்வேஸ்வரன் இடையறாமல் எல்லா வகையிலும் செயல்படுகிறார். நம் சகோதரர்களுக்கு உதவியாக அப்படி செய்கிறார். அவர்களுடைய லௌகீக தேவைகளிலும் ஞான தேவைகளிலும் அல்லது இவ்விரு வகை தேவைகளிலும் உதவி செய்கிறார். இப்பொழுது மார்ஜியம் செய்வது போல் ராக்கேலை குணப்படுத்தவும், அதே சமயம் தளர்ந்து போன மூதாட்டி ஜோஹன்னாவின் உள்ளத்தின் துயரத்தை தணித்து அந்த குடும்பத்தில் எல்லோருடைய இருதயத்திலும் ஆண்டவர் மேல் அதிகம் அதிகமான நம்பிக்கை உறுதியையும் ஏற்படுத்துகிறது. ஒரு கரண்டி அளவு தேன் கூட அது பரித்தியாகமாக கொடுக்கப்பட்டால் ஒரு ஆன்மாவில் சமாதானத்தையும் நம்பிக்கையையும் கொண்டு வரக்கூடும். அல்லது பரித்தியாகம் செய்யப்படுகிற ஒரு பணியம் அல்லது வேறு எந்த உணவும் அன்பினால் பரித்தியாகம் செய்யப்பட்டால் எங்கோ தூரத்தில் நாம் ஒருபோதும் அறிய வராத ஒரு பசித்தவனுக்கு அப்பத்தை அற்புதமாக கொண்டு கொடுக்க முடியும். இதேபோல் நாம் பரித்தியாகத்தின் நிமித்தம் சொல்லாமல் விடப்பட்ட ஒரு சூடான வார்த்தை, அது நியாயமானதாக இருந்தாலும் எங்கோ தூரத்தில் ஒரு பழிச் செயலை தடுக்கக்கூடும். மேலும் இதுபோல் அன்பிற்காக ஒரு கனியை பறிக்காமல் விடுவது ஒரு திருடனிடம் திருந்தும் நினைவை கொடுத்து ஒரு திருட்டை தடுக்கக்கூடும். உலகமேவிய அன்பின் புனித நடைமுறையில் எதுவுமே வீணாவதில்லை. தேன் பணியமும் ஒரு தட்டின் முன் ஒரு சிறுவனின் வீர வைராக்கியமான தியாகமும் ஒரு வேத சாட்சியின் தகன பலியும் இழக்கப்படுவதில்லை. நான் சொல்கிறேன், ஒரு வேத சாட்சியின் உயிர் தியாகம் பல சமயங்களிலும் கடவுளுடையவும் அயலாருடையவும் அன்பிற்காக அவனுடைய சிறுவ முதல் அவனுக்கு கொடுக்கப்பட்ட வீர வைராக்கியமான வளர்ப்பினால் உண்டாகிறது. மார்ஜியம் உற்சாகத்தோடு சொல்கிறான், அப்போ நான் எப்போதும் பரித்தியாகங்களை செய்வது மிகவும் நல்ல காரியம்தானே. நாம் இம்சிக்கப்படும் சமயத்திற்காக. இம்சிக்கப்படவா என்கிறார் ராயப்பர். ஆம், ஆண்டவர் அப்படி சொன்னது உமக்கு ஞாபகம் இல்லையா? என் நாமத்திற்காக நீங்கள் இம்சிக்கப்படுவீர்கள் என்று நீங்கள் முதல் தடவை கோடையில் போதிப்பதற்கு தனியாக பெத்சாய்தாவுக்கு வந்தபோது சொன்னீர்கள். இந்த பையனுக்கு எல்லாமே ஞாபகத்தில் இருக்கிறது என்கிறார் ராயப்பர் வியப்போடு. ரா உணவு முடிந்துவிட்டது. சேசு எழுகிறார். எல்லோருக்காகவும் ஜெபித்து அவர்களை ஆசீர்வதிக்கிறார். ஸ்திரீகள் சமையலறையை சுத்தம் செய்ய போகிறார்கள். சேசுவும் மற்ற ஆண்களும் அறையில் ஒரு ஓரமாய் அமர்கிறார்கள். சேசு ஒரு மரக்கட்டையில் செதுக்க துவங்குகிறார். மார்ஜியம் ஆச்சரியத்தோடு பார்க்கிறான். அது ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியாக உருவெடுக்கிறது. காட்சி முடிகிறது. ஆமென்.